ஹலோ ரம ரமா பூப்போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது பக்தர் ராபர்ட் ஆடம்ஸ் பார்ப்போம். மறுநாள் காலை ராபர்ட் பகவானை சந்திக்க பழைய மண்டபத்திற்கு சென்றார். அங்கு மகரிஷியின் முன்னிலையில் நடந்தது அவரை உள்ளத்தில் ஆழமாக வழி நடத்தியது. அதே நேரத்தில் பகவானின் அமைதியையும் சாந்தத்தையும் அவரை ஆட்கொண்டது. அவர் மண்டபத்திற்குள் நுழைந்தபோது பகவானின் உதவியாளர் கிருஷ்ணசுவாமி சிலரை பற்றி புகார் செய்து கொண்டு இருந்தார். சிலரை பற்றி புகார் செய்ய மீண்டும் மீண்டும் பகவானே கிருஷ்ணசுவாமி அணுகுவதை பகவான் கண்டித்தார். சிறிது நேரம் கழித்து பகவான் கிருஷ்ணசுவாமியை கடுமையாக பார்த்து, நீங்கள் இங்கு வந்துள்ள நோக்கத்தை நினைவில் வையுங்கள், அதில் எப்போதுமே ஆழ்ந்து இருங்கள், அமைதியாக இருங்கள் என்று கூறினார். ராபர்ட் இதை பகவானிடமிருந்து தனது முதல் உபதேசமாக எடுத்துக்கொண்டார் அல்லது அறிவுறுத்தலாக எடுத்துக்கொண்டார். அதை அவர் கிருஷ்ணசுவாமிக்கு சொன்ன அறிவுறுத்தலாக எடுத்து கொள்ளவில்லை. அப்போதிருந்து அவர் அங்கு தங்கியிருந்த 3 ஆண்டுகளில் ஒவ்வொரு கணமும் விலைமதிப்பற்றது. அவர் உள்ளே மூழ்கி அமைதியான நிலையில் இருந்தார். அவர் யாருடைய தனிப்பட்ட விஷயங்களிலும் தலையிடவில்லை. ஆசிரம நிர்வாகத்திலும் தலையிடவில்லை. உள்ளத்தில் அவர் சத்தியத்தில் நிலைநிறுத்தப்பட்டார் மற்றும் வெளிப்புறமாக அவர் ஒரு தனி மனிதராக இருந்தார். பகவானிடம் கூட யாரிடமும் பேச வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை. இதனால்தான் ராபர்ட் ஆடம்ஸ் அருணாச்சலத்தில் 3 ஆண்டுகள் தங்கியிருந்தாலும் யாருக்கும் அவரை தெரியவில்லை. பின்னர் நான் சரிபார்க்க சென்றபோது ஓரிரு வயதான பக்தர்கள் பைத்தியம் பிடித்த ஒரு இளைஞன் இருப்பதாக கூறினார்கள். அவரது பெயர் ஒருவேளை ராபர்ட் ஆடம்ஸாக இருக்கக்கூடும்.
அவர் பகவானின் போதனைகளை பின்பற்றினார் என்றும் மற்றவர்களுடன் எந்த தொடர்பும் வைத்துக் கொள்ளவில்லை என்றும் அவர்கள் கூறினார்கள். அவர் பேசவே இல்லை. எல்லா நேரமும் அவர் சாதனா அந்த நிலையிலேயே இருந்தார். பகவானை ஆன்மாவாக மட்டுமே பார்த்ததால் பகவான் உடலை வீழ்த்திய போதுங்கூட அவரை அது பாதிக்கவில்லை என்ற உண்மையை ராபர்ட் அவர்களே என்னிடம் பகிர்ந்து கொண்டார். பகவானை சுயமாக மட்டுமே அனுபவித்தார். எனவே அவர் சுயத்திலும் மேலும் மேலும் ஆழமாக மூழ்கியதால் அவர் இப்போது எந்த துக்கத்தையும் இழப்பையும் உணரவில்லை. ஒரு முறை ராபர்ட் ஆடம்ஸின் கனவில் பகவான் தோன்றினார். பனாரஸ் செல்லுங்கள், அங்கே ஒரு வயதான சுவாமிகள் இருக்கிறார், அவருடன் இருங்கள் என்று சொன்னார். சுவாமிக்கு 90 வயது. ராபர்ட் பனாரஸ் சென்று தினமும் அவர் முன்னிலையில் அமர்ந்தார். உரையாடல் எதுவும் தேவையில்லை. ஒரு நாள் சுவாமிகள் தமக்கு முன்பாக கூடியிருந்தவர்களிடம், 3 நாட்களில் என் முடிவு நெருங்கும் என்று எனக்கு தெரியும். நான் என் பணியை முடிக்கவில்லை. நான் என் உடலை கீழே இறக்கும் தருணத்தில் ஒரு இளைஞனும் எந்த காரணமும் இல்லாமல் இறந்து விடுவான். நான் அவருடைய உடலில் தங்கி என் பணிகளை தொடர்வேன். மூன்றாம் நாள் சுவாமி உடலை துறந்த பிறகு சுமார் 14 அல்லது 15 வயதுள்ள சிறுவன் ஒருவன் சாலையை கடந்து சென்று கொண்டிருந்தான். அவனுக்கு திடீரென உடல் நலக்குறைவு ஏற்பட்டு உயிரிழந்தான். சுமார் 20 நிமிடங்களுக்குப் பிறகு சிறுவன் மீண்டும் எழுந்து காட்டுக்குள் மறைந்தான். இது ராபர்ட்டின் சுய நம்பிக்கைக்கு மேலும் அர்த்தத்தை கொடுத்தது. உடலின் தோற்றமோ மறைவோ அவரை எந்த விதத்திலும் கவலையடைய செய்யவில்லை. ராபர்ட் இந்தியா முழுவதும் சுற்றித் திரிந்தார். முனிவர்கள் மற்றும் சாதுக்களை சந்தித்தார். சில வருடங்கள் இதையே செய்து கொண்டிருந்தார். பிறகு பகவான் அவர் கனவில் மீண்டும் தோன்றி, உன் நாட்டுக்கு திரும்பி சென்று இந்த போதனையை பரப்பு என்று சொன்னார். அடுத்த பகுதியில் தொடரும். நன்றி, வணக்கம். ரம ரமா பூ போட்டு.